ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய வேத வசனம் இரண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். Today's Bible verse two Kings twenty five. Thus says the Lord, I have heard your prayer, I have seen your tears. Behold, I will heal you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரை செவிடரை கேட்க வைத்து செப்பானியை நடக்க வைத்து குஷ்டரோகத்தை சுத்தமாக்கினீர். மரித்தோரை உயிரோடு எழுப்பின எங்கள் தேவன் அதிசயமானவர், அற்புதமானவர். சாரோனின் ரோஜாவை பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி தகப்பனே. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எல்லா வியாதிகளிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எந்த வியாதிகளும் எங்களை அணுகாத படிக்கு ஆவியானவரே நீர் எங்களை மூடி மறைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இன்றைய காலகட்டத்துல கூட அநேக ஜனங்களுக்கு சரீரத்துல அநேக வியாதி பிரச்சனைகள், சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை அநேகருக்கு ஏதேதோ வியாதிகள் வந்து கொண்டே இருக்கின்றேன் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட எங்களுடைய எல்லா கண்ணீர்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பன். அநேக குடும்பங்களில அப்பா வியாதியினால கஷ்டத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவர் என் ஆண்டவர் நிச்சயமா எனக்கு விடுதலை கொடுப்பார் என்கின்ற அந்த விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. கேன்சர் வியாதியா, கிட்னி வியாதியா, ஸ்டோன் பிரச்சனைகளா, இன்னும் எலும்பு பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், இன்னும் என்னென்ன சரீரத்துல அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. இது இருதயத்துல பிரச்சனையா, இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கும் அப்பா, இறங்கும் ராஜா. எங்களுடைய கண்ணீரை பார்க்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே, எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கும், இறங்கும் ராஜா. எங்களுடைய கண்ணீர்களுக்கு அப்ப நீர் பதில் கொடுப்பீராக. இந்த வியாதி டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், படுத்த படுக்கையாய் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க.
ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கோ ராஜா. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில வேதனையோடு கூட துக்கத்தோடு கூட இருக்கும் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுப்பீராக. இந்த சரீரத்துல ஆவியானவர் இருக்கிற எல்லா பலவீனங்களும் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. விசுவாசத்தோட அன்பு சகோதரி சகோதரி விசுவாசத்தோட ஒப்பு கொடுங்க, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. வெளியில சொல்ல முடியாத வே வியாதியில கூட நீங்க கஷ்டத்தோடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. அவருடைய நாம மகிமைப்படும்படியாய் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றார். ஆவியானவரை இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடுவீராக. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக வாலிப பிள்ளைகளுக்கு சரீரத்துல பிரச்சனைகள், சிறு வயதிலே கர்ப்பப்பை பிரச்சனை, நீர்க்கட்டிகள், ஸ்கின் பிரச்சனைகள், ஸ்கின் ஸ்கின்ல அலர்ஜிகள்னு சொல்லிட்டு அநேக பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் என் தகப்பனே, அதையெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரை இன்றைக்கு கூட அந்த பிள்ளைகளுடைய எல்லா வியாதிகளும் நீங்கட்டும், உங்க சுகத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. அந்த பிள்ளைகளை ஆவியானவரை ஒவ்வொரு நாளும் இந்த கண்ணீர்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் இன்றைக்கு நீர் பதில் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அந்த பிள்ளைகளுக்கும் சரீரத்துல பிரச்சனைகள், வேதனைகள், ச கோல்டு பிரச்சனை, சளி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அநேக பிரச்சனைகள் ஆவியானவர் அதையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆவியானவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகத்தை தாங்கப்பா. ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆவியானவரே. வயதான காலத்துல இப்போ சுகர் பிரச்சனை, பிபி பிரச்சனைன்னு சொல்லிட்டு எலும்பு பிரச்சனை, நடக்க முடியல, முட்டி போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அநேக பிரச்சனைகளோடு கூட அழுதுக்கும் விண்ண கண்ணீரோடு கூட அப்பா உம் இடத்துல வந்து நிற்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாங்க. விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொரு முகங்களும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஒவ்வொருவரும் விடுதலை பெற்று கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. உம்முடைய ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க அப்பா. உம்முடைய வல்லமை புறப்பட்டு வரட்டும். ஒவ்வொரு மேலும் வா வியாதியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரை இன்றைக்கு விடுதலை பெறட்டும் இயேசுவின் நாமத்துல. எல்லா வியாதியிலிருந்து விடுதலை தாங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அன்பு சகோதரி சகோதரி, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, ஒவ்வொருவரும் பெரியோர்களை, அன்பு பெரியோர்களை ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க, ஜெபிங்க, வேத வசனத்துல நிலைத்திருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கின்றார். ஆவியானவரை நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.